Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபசுரன். இன்றைக்கி தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து ஒன்று பார்ப்போம். இது 2017 உள்ள ஒரு தமிழ் கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பரை முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் 100க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு 80க்கு மேலே எடுத்திருந்தாலே நீங்கள் நல்ல மதிப்பெண் தான் பெற்றிருக்கீங்கன்ட்டு அர்த்தம். ஏன்னா இது 2017 உள்ளது. ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய தமிழ் கொஸ்டின் பேப்பர் வீடியோ போட்டோம். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. முதல் கொஸ்டின், அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனத்துயிர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம். அடுத்த கேள்வி, குடித்தளி கோல் ஓச்சும் எவ்வகை அளப்படை? இல்லை, நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இதுதான், குடித்தளி. ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் சி சொல்லிசை அலைப்படை. கருவி கருத்தா இவ்விரண்டை மட்டும் உணர்த்தும் வேற்றுமை. ஆன்சர் வந்து கருவி கருத்தா இந்த ரெண்டை மற்றும் உணர்த்தக்கூடிய வேற்றுமை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை. அடுத்தது, திணைகளுக்குரிய ஊர் பெயர்களை பொறுத்துக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதை பொருத்தி ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4123. அடுத்த ஒரு பொறுத்துக, கூளை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று. இது ரொம்ப முக்கியமானது. இதை பொருத்தி ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 3142. டப்பிங் டைரக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஒளிச்சேர்க்கை இயக்குனர். ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல். ஆன்சர் வந்து என்னது? ஈற்றில் ஐகாரம் குறைந்து வந்த சொல் வந்து ஆப்ஷன் சி திண்ணை. கூகை உரிய மரபு சொல்லை எழுதுக. ஆன்சர் வந்து கூகை குளரும். ஸ்நாக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு பொருத்தமான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து சிற்றுணா. மூன்றடி சிற்றலையாய் பாடும் பா.
ஆன்சர் வந்து என்னது? ஆசிரியர் பா. அடுத்தது, கீழ் வருவனவற்றுள் மரபு சொற்கள் இல்லாத தொடர் வந்து எது? சிங்கம் முழங்கும், பூனை கீச்சிடும், புறா குணுகும், வண்டு முரளும். இதில் வந்து மரபு சொல் இல்லாத தொடர் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1 3 4. இதில் வந்து மரபு சொற்கள் இல்லாத தொடர். கலிங்கத்து பரணி பாடப்படும் பாவகை. ஆன்சர் வந்து கலித்தாழிசை. கணவரை தேடி அலைந்த சங்க கால பெண் புலவர். ஆன்சர் வந்து வெள்ளி வீதியார். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து புறநானூறு. சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலை அடியை பாடியவர். ஆன்சர் வந்து யாரு? கபிலர். திருக்குறள் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து எத்தனை? 107. வருகை பருவம் என்பது? ஆன்சர் வந்து குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது வருகை பருவம். உலக குளிர எமது மதியில் ஒழுகும் அமுது கிரகணமே என்று தொடங்கும் பாடல் எந்த பருவத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து வருகை பருவம். அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து ஒரே மாதிரி சில நேரத்துக்கு கேட்பாங்க. இதுவும் பாருங்க வருகை பருவம் ரிலேட்டடான கொஸ்டின், இதுவும் வருகை பருவம் ரிலேட்டடான கொஸ்டின். உமறு புலவரின் காலம். ஆன்சர் வந்து உமறு புலவரின் காலம் வந்து கிபி 17ஆம் நூற்றாண்டு. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலையில் டேஸ் காதையாக உள்ளது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 24வது காதை. ஆயம் அப்படிங்கிறதோடைய பொருள் வந்து தருக. ஆன்சர் ஆயம் அப்படிங்கிறது என்னது? தோழியர் கூட்டம். தெய்வ கவிஞர் என்றால் டேஷ் என்று பொருள்படும். ஆன்சர் வந்து என்னது? திவ்ய கவி. மூன்றாம் நந்திவர்மன் எந்த நூலின் பாட்டுடை தலைவன்?
ஆன்சர் மூன்றாம் நந்திவர்மன் வந்து கலம்பகத்தோடைய பாட்டுடை தலைவன். பொருந்தாத இணையை கண்டறிக. எருமை, மேதி, எண்கு, புலி, கேசரி, சிங்கம், மறை, மான். இல்லை பொருந்தாத இணை வந்து என்ன? ஆன்சர் வந்து எண்கு புலி. எண்கு அப்படின்னா கரடின்ட்டு நினைக்கிறேன், அதனால இது வந்து தவறு. பொருந்தாத தொடரை கண்டறிங்க. 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இதில் பொருந்தாதது வந்து எது? ஆன்சர் வந்து செல்வத்து பயனே ஈதல். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? கபிலரை புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கீரனார். வெஞ்சின விரல் வேர் காளையோ லோதியை வரைக்கார் தீமே பாடியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கெல்லாம் தெரிலன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆன்சர் வந்து ஓதலாந்தையார். டேஷ் மன்னன் யானை கட்சை மாதஞ்சர் ஆவார். இது வந்து சேர மன்னன் கூறியது. சேர மன்னன். அகநானூற்றில் 6, 16 என்ற எண்களால் வரும் திணை. ஆன்சர் அகநானூற்றில் 6, 16 அப்படின்ட்டு வரக்கூடிய திணை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மருத திணை. நல்லாதுவனார் நெய்தல் கலியில் பாடிய பாடல்களோட எண்ணிக்கை. நல்லந்துவனார் வந்து நெய்தல் கலியில் பாடிய பாடல்களோட எண்ணிக்கை வந்து எத்தனை பார்த்தீங்கன்னா 33. ஆதிக்கவி என்று போற்றப்பட்டவர். ஆன்சர் வந்து வான்மிகி. தனியை என்பது யாரை குறிக்கிறது? ஆன்சர் வந்து மகள். யாமிருந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? இந்த கேள்வியெல்லாம் 100 டைம் கேட்டிருப்பான். ஆன்சர் வந்து யார்? பாரதி யார். பொருந்தாத சொல்லை கண்டறிக. மரக்கலம் அப்படிங்கிறதுக்கு கீழே கொடுத்துருக்கல பொருந்தாதது வந்து என்ன? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புணரி. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல்.
ஆன்சர் வந்து என்னது? முதுமொழி காஞ்சி. ரஷ்ய நாட்டின் புகழ்பெற்ற எழுத்தாளர் யார்? ஆன்சர் வந்து லியோ டால்ஸ்டாய். தொன்னூல் விளக்கம் என்னும் இலக்கண நூலை எழுதியவர்? தொன்னூல் விளக்கம் வந்து யார் எழுதினது? வீரமாமுனிவர். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் வந்து அயோத்திதாச பண்டிதர். உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றும் உள தென்தமிழ் என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து கம்பர். திரைக்கவி திலகம் என சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? ஆன்சர் திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுவர் யாரு? மருதகாசி. வானம்பாடி இயக்கம் தமிழ்நாட்டில் எங்கு செயல்பட்டது? ஆன்சர் வானம்பாடி இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கோவையில் வந்து செயல்பட்டது. பாவலேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். சமுதாயம் எனும் மரத்தின் வேரை ஜாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர்? ஆன்சர் வந்து யாரு? அம்பேத்கர். சமுதாயம் எனும் மரத்தின் வேரை ஜாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்தாக இருந்தவர் அம்பேத்கர். இந்தியாவில் உள்ள காடுகளின் அளவை குறிக்க எப்படி சொல்லலாம்? ஆன்சர் 8ல் 1 பங்கு. களிமண் பல வகைகளில் எழுதப்பட்ட நூல்களில் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நிப்பூர். அது என்ன ஊருன்னு தெரில. ஓகே. திராவிட எனும் சொல்லி முதன் முதலாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர்? ஆன்சர் திராவிட எனும் சொல்லி முதன் முதலில் பயன்பாட்டு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுள்ளோர் ஆகி உலகில் நடத்த வேண்டும் என பாடியவர். எல்லாரும் வந்து ஒன்று தான், உயர்ந்தவர் தாழ்ந்தவர்கள் கிடையாது அப்படின்ட்டு பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வள்ளலார். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் வந்து என்ன? கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் வந்து என்னது? குயில். இலக்கண நூல்களுள் மிக பழமையானது எது?
ஆன்சர் இலக்கண நூல்களில் மிக பழமையானது தொல்காப்பியம். மாதுனு பங்கி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மாதானு பங்கி அப்படின்ட்டு அழைக்கப்படுபவர் யாரு? திருவள்ளுவர். இதுல அடவி மலை யாரெல்லாம் இந்த சொல்லும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தடந்தோளும் இந்த சொல்லும் இதற்கான இலக்கண குறிப்பு வந்து தருக. ஆன்சர் வந்து அடவி மலை அப்படிங்கிறது வந்து உம்மை தொகை, தடந்தோள் அப்படிங்கிறது ஒரு சொற்சொடர். இளமை பெயர்களை பொறுத்துக. மான், கீரி, கோழி, சிங்கம் இதோட இளமை பெயர்களை பொறுத்துக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 3 4 2 1. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கோவிலில் தெய்வத்திற்கு வழிபாடு நடந்தது. சரியான இலக்கண குறிப்பை பொறுத்துக. மடக்கொடி, தேராமண்ணா, செங்கோலன், செய்கொள்ளன். ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4 1 2 3. பொறுத்துக. தெலுங்கு, தமிழ், மால்தோ, சமஸ்கிருதம் இதை பொருத்தி ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4 3 2 1. ஆடுவாயா என்ற வினாவிற்கு பாடுவேன் என்று விடையளித்தல். ஆன்சர் வந்து என்னது? இது இனமொழி விடை. கொடுக்கப்பட்டவற்றுள் இயல்பு புணர்ச்சி சொல்லை தேர்ந்தெடு. இதுல இயல்பு புணர்ச்சி சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்வயல். கார் அறுத்தான் எவ்வகை ஆகு பெயரை சார்ந்தது? ஆன்சர் கார் அறுத்தான் அப்படிங்கிறது என்னது? காலவாகு பெயர். பொருள் அறிந்து பொறுத்துக. அரசன் வந்தது, கபிலன் பேசினால், குயில் கூவியது, கமலா சிரித்தாள், சிரித்தாய். இதெல்லாம் வந்து மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்க.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4123, ஆப்ஷன் பி. கீழ்வரும் சொற்சொடர்களில் ஒரு சொற்சொடரை எழுதுக. ஆன்சர் வந்து என்னது? கடிமுரசு. 5 அடி முதல் 12 அடி வரை வரும் பா. ஆன்சர் வந்து 5 அடி முதல் 12 அடி வரை வரும் பா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பரோடை வெண்பா. ஒருதலை காமம் என்பது? ஆன்சர் ஒருதலை காமம் என்பது கைக்கிளை. கீழ்வருவனவற்றுள் காலவகு பெயரை கண்டறிக. ஆன்சர் காலவகு பெயர் வந்து என்னது? டிசம்பர் பூ பூத்தது. உமறு புலவர் யாருடைய வேண்டுகோளின்படி சீராப்புராணத்தை எழுதத் தொடங்கினார்? ஆன்சர் வந்து அப்துல் காதிர் மரைக்காயர். ஒன்றுக்கெல்லாம் எனும் திருப்பதிகம் பாடி இறந்த பிள்ளையை எழுப்பியவர்? ஆன்சர் வந்து யாரு? திருநாவுக்கரசர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என திருவிக்கா கூறுவது? திருவிக்கா கூறுவது என்னது? பெரிய புராணம். அதுதான் வந்து திருவிக்கா சொல்வார். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது, எப்படின்னாலும் மாற்றி மாற்றி கேட்பாங்க. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் வந்து பரிபாடல். காயும் வில்லினன் கல்திரள் தோளினன் என போற்றப்படுபவன்? இந்த தோளுன்னு வந்துட்டுனாலே கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு கேள்விதான். அதே மாதிரி தோளுன்னு வந்துட்டுனாலே குகனை தான் சொல்லுவாங்க.
ஓகே, அடுத்த கேள்வி. மனநூல் என புகழப்பட்டது. சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிட்டு ஓடிட்டு தானே இருக்கிற ரெக்கார்டிங். ஓகே, மனநூல் என புகழப்படுவது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. மதுரை மீனாட்சி அம்மையிடம் முத்துமணி மாலை பரிசாக வாங்கியவர் யார்? ஆன்சர் வந்து குமரகுருபரர். பத்துப்பாட்டில் பாண்டியன் நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் வந்து எது? ஆன்சர் பத்துப்பாட்டில் பாண்டியன் நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடை மதுரை காஞ்சி. பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. உலா 5 வகை பருவம், கலம்பகம் 18 உறுப்புகள், பிள்ளைத்தமிழ் 10 பருவங்கள், பரணி 509 தாளிசைகளை கொண்டது. இதில் வந்து பொருந்தாதது வந்து எது? ஆன்சர் வந்து உலா அப்படின்னா வந்து 5 வகை பருவம் இருக்குல்ல, இது வந்து பொருந்தாதது. ஹெச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை தமிழ் ஆசிரியராக எவ்வூரில் பணியாற்றினார்? இவரை பற்றி முன்னால் அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. ஆன்சர் வந்து சாயர்புரம். சாயர் தான், சாயர்புரத்தான் சாயர்புரம் போட்டிருக்கானே. மடப்பிடி யார்? ஆன்சர் மடப்பிடிங்கிறது பாஞ்சாலி. சதுரங்க சேனை. ஆன்சர் சதுரங்க சேனை அப்படிங்கிறது என்னது? நால்வகை படை. பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை இந்த நூல்கள் எழுதப்பட்ட மொழி. பெருமாள் திருமொழி என்ன மொழி, முகுந்த மாலை என்ன மொழின்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பெருமாள் திருமொழி வந்து தமிழ் மொழி, முகுந்த மாலை வந்து வடமொழி. Option A. Appudhi Adigal பிறந்த ஊர். ஆன்சர் அப்பூதி அடிகள் பிறந்த ஊர் வந்து திங்களூர். அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? அடிகள் நீரே அருளுக என்றவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். சூளை என்பது டேஷ் நோய். சூளை என்பது ஒரு வயிற்று நோய். துள்ளல் ஓசையை கொண்ட நூல் வந்து எது? ஆன்சர் துள்ளல் ஓசையை கொண்ட நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலித்தொகை. ஜி போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கான காரணமாக இருந்த நூல் வந்து எது?
ஆன்சர் வந்து புறநானூறு. சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. இந்த சான்றோர்னு இந்த கேள்வி வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து என்னது? புறநானூறு. பொறுத்துக. அரி, சேரு, யானர், வட்டி. இதை வந்து பொறுத்துக. ஆன்சர் வந்து என்னது? 4 3 2 1. கம்பராமாயணம் டேஷ் நூலாகும். ஆன்சர் கம்பராமாயணம் வந்து என்னது? வழி நூலாகும். குலன் உடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் வந்து முதுமொழி காஞ்சி. கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் வந்து எது? கல்லார் அறிவிலார் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். டேஷ் என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். ஆன்சர் வந்து அருவினை என்ப உளவோ கருவியார் காலம் அறிந்து செய்யின். அருவினை. ஏலாதி டேஷ் வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆன்சர் ஏலாதி வந்து பார்த்தீங்கன்னா 81 பாடல்களை கொண்டது. அதான் 81 வெண்பாக்களை கொண்டது. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை வந்து திருபஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம். குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஷ் நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். ஆன்சர் வந்து 21 நாட்கள். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புனிதம் வந்து எது? ஆன்சர் வந்து என்னது? சேரன்மான் காதலி. கீழ்காண்பனவற்றுள் கம்பர் எழுதாத நூல் வந்து எது? ஆன்சர் வந்து தொன்னூல் விளக்கம். இது வீரமாமுனிவர் எழுதியது. பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார்? ஆன்சர் வந்து வால்ட் விட்மன். தமிழர்களின் தற்காப்பு விளையாட்டுகளில் ஒன்று.
ஆன்சர் வந்து என்னது? சிலம்பாட்டம். முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தின் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது? ஆன்சர் முக்கூடற் பள்ளு வந்து திருநெல்வேலி மாவட்டத்துடைய பேச்சு வழக்கை கொண்டுள்ளது. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது? ஆன்சர் மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். திருவள்ளுவர் தோன்றிராவிட்டால் தமிழன் எனும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கி ஆ பெ விஸ்வநாதம். வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர்? ஆன்சர் வந்து அயோத்திதாச பண்டிதர். எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாளே இத்திருநாள். ஆன்சர் வந்து எள் செடியின் விதையிலிருந்து நெய் கண்டுபிடித்த திருநாள் தான் என்ன திருநாள்? தீபாவளி. தீப ஒளி, தீபாவளி. சித்திரக்கார புலி என்று அழைக்கப்படுபவர்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். இல்லை 100க்கு எவ்வளோ கொஸ்டின் போடுங்க, ஒரு 80க்கு மேலே எடுத்திருந்தாலே நல்ல மதிப்பெண் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.